வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்று நம்ம இந்த வீடியோவில் எப்போதும் போல் சாரி தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற சாரி எல்லாமே வந்து ஒரு மல்மல் காட்டன் சாரி தான். இது ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது ஒரு சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஒரு ராஜஸ்தான் மல்மல் காட்டன். மல்மல் காட்டன்ங்கிறது ராஜஸ்தானில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷல் காட்டன் சாரீ தான் இது. ஏன்னா இதில் கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட்டு, அவங்க கையில தான் பண்ணுவாங்க. இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. இந்த சாரியில வந்து ஸ்பெஷலே அதுதான். இதில் வந்து நிறைய கலர் இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நிறைய டிசைனும் இருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 6லேருந்து 8 நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம், ரிட்டர்னும் எடுக்க மாட்டோம். அதனால நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன் எது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இதை நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கூட கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை அயன் பண்ணி கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டுட்டு அயன் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம். இதை மிஷின் வாஷ் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். இதில் உள்ள கலர் மேக்ஸிமம் போகாது. ஏன் அப்படின்னா இது ஒரு ஹேண்ட் பிரிண்ட், அதாவது பிளாக் பிரிண்ட்னு சொல்லுவோம். கையில தான் இந்த பிரிண்ட் போடுறாங்க. அதனால மேக்ஸிமம் இது கலர் போகாது. அதனால நீங்கள் மிஷினில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த சாரீலாம் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு, ஒரு 50-60 ஏஜ் ஆனவங்களுக்கு நீங்கள் தாராளமாக இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் அம்மாக்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க, அடுப்படியில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஹீட்டில் நிற்கும் போது இந்த மாதிரி காட்டன் சாரீ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால நம்ம வீட்டில் ஏஜ் ஆனவங்க இருந்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த சாரியை வாங்கி தரலாம். அவங்க யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய டிசைன் இருக்கும். நான் நிறைய மல்மல் காட்டன் சாரீ போட்டிருக்கேன். அதில் இந்த டிசைன்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால நீங்கள் இந்த சாரியை வேணும்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். இந்த ரேட்டுக்கு இந்த சாரீ ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து தான். அதனால தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம்.
இதில் வந்து டிசைன் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி டிசைனும் வேறு நிறைய டிசைனும் இருக்கும். அதனால நீங்கள் இந்த சாரீ நிறைய கூட வாங்கி வச்சுக்க முடியும். ஏன்னா அதாவது காட்டன் சாரீ வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மல்மல் காட்டன் சாரீ நீங்கள் நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இதில் நிறைய டிசைனும் இருக்கும். அதே மாதிரி கலரும் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரெகுலர் யூஸுக்கு தாராளமாக இதை வாங்கி வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண முடியும். ஒரு சாரீ நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா அடுத்தல வேறு சாரீ கட்டும்போது இது ஒரே சாரீ அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா காட்டன் தான் வாங்குவோம், ஆனால் அதில் நிறைய வெரைட்டி நம்ம வாங்குவோம். அப்போ ஒன்று ஒன்று டிசைன் வேற வேற இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம நிறைய வாங்குவோம். அந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது இந்த மல்மல் காட்டன் சாரியை நீங்கள் இந்த ரேட்டில் நீங்கள் தாராளமாக வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான சாரியை நீங்கள் வேலைக்கு போகும்போதோ இல்லை வீட்டில் இருக்கும்போதோ இல்லை காலேஜுக்கு போகும்போதோ நீங்கள் கட்டிட்டு போகும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக காட்டும். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக அவங்களுக்கு காட்டும். அப்போ ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரே மாதிரி சாரீ கட்டாமல் இந்த மாதிரி வேற வேற டிசைனில் கட்டும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.